வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi YouTube சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரீக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனி மந்திரங்கள் இருக்கும். சில தெய்வங்களுக்குரிய மந்திரங்களை உச்சரிப்பதுல சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கஷ்டமா இருக்கும். அதுவும் குறிப்பா சமஸ்கிருதத்துல இருக்கக்கூடிய மந்திரங்களை உச்சரிக்கிறதுல கொஞ்சம் சிரமமா இருக்கும். தமிழ் மந்திரங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் அதிகமா இருக்கும் போது நிறைய பேருக்கு அதை சொல்றதுக்கான கால அவகாசம் இருக்கு, அதாவது நேரம் கிடைக்காது. வாராகி தேவி வழிபாட்டை பொறுத்த மட்டிலும் வஜ்ரகோஷம் சொன்னாலே போதும், பல மந்திரங்கள் சொன்னதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். இந்த வஜ்ரகோஷத்தை இந்த பொருளை நீங்க கையில வச்சுக்கிட்டு சொன்னீங்க அப்படின்னா அதீத பலன் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். எதற்காக நீங்க மந்திரம் சொல்றீங்களோ அதற்கான பலன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். பொதுவாகவே வராகி தேவிக்கு நம்ம வைக்கக்கூடிய உணவுகள், அதாவது நெய்வேத்தியம், பிரசாதம் பார்த்தீங்கன்னா இயற்கையாக உள்ள பொருட்கள் வந்து ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்கு. மாதுளம்பழம் ஆகட்டும், சர்க்கரை வள்ளிக்கிழங்காகட்டும், உளுந்தம்பருப்பு, பனங்கருப்பட்டி, உருளைக்கிழங்கு, கேரட், இப்படி வேர்க்கடலை, இத மாதிரி சமைக்காத இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருளை அப்படியே நிவேதனம் வைத்து வழிபடுறது தனிச்சிறப்பு. குறிப்பாக நீங்க சமைத்து வைக்கக்கூடிய எல்லா பொருள்லையுமே வாராகிக்கு சுக்கு சேர்த்து நம்ம வந்து நிவேதனமா வச்சோம் அப்படின்னா அதற்கான பலன் நமக்கு கூடுதலாக கிடைக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. சுக்கு அதிகம் சேர்த்த பானகம் வைத்து நீங்க வழிபாடு செய்யும் போது, அதிலும் வெள்ளிக்கிழமை ராகு காலம், ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம், செவ்வாய்க்கிழமை ராகு காலம், இந்த நேரங்கள்ல சுக்கு தூள் சேர்த்த பானகம் வைத்து வழிபாடு செய்யறதும் உடனடியாக உங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுக்கும். மிக மிக மகத்துவம் வாய்ந்த பொருளாக கருதப்படுவது வாராகி வழிபாட்டை பொறுத்த மட்டிலும் தீப வழிபாடு எவ்வளவு மகத்துவமோ அதை போலவே இந்த சுக்குக்கும் ஒரு தனி பங்கு இருக்கு. நீங்க வஜ்ர கோஷத்தை ஒவ்வொரு நாளுமே வரக்கூடிய ஓரை நேரத்துல, திங்கட்கிழமை அப்படின்னா சந்திரஹோரை, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை, புதன்கிழமை புதன் ஹோரை, வியாழக்கிழமை குரு ஹோரை, வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை, சனிக்கிழமை வந்து சனி ஹோரை, ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஹோரை. இந்த ஹோரை நேரங்கள் பார்த்தீங்கன்னா காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்னு டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. இந்த நேரங்கள்ல வஜ்ர கோஷம் சொல்லுங்க. சொல்லும் போது ஒரு துண்டு சுக்க உங்க கையில வச்சுக்கிட்டு சொல்லுங்க. சொல்லி முடிச்சுட்டு உங்க படுக்கை அறையில அந்த சுக்கை உங்க தலையணை கடையில கொண்டு போய் வச்சுக்கோங்க.
நீங்க எவ்வளவோ நாள் சொல்லும் போதுமே கூட அந்த ஒரு சுக்கையை பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு சுக்கை மாத்தணும் அப்படின்னு தோணும் போது அந்த சுக்கை கொண்டுட்டு போய் ஓடும் நீர்ல கொண்டு போய் போட்டுருங்க. இல்ல கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திட்டு திருப்பி நீங்க புதுசா ஒரு சுக்கு வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். வஜ்ர கோஷத்தை சுக்க கையில வச்சுட்டு நீங்க சொல்லும் போது அதோடைய பலன் உங்களுக்கு ரொம்ப அதீதமாக கிடைக்கப்படும். மந்திரத்தின் சக்தி உங்களுக்குள் இறங்கும். சுக்கோட வலிமையோட வஜ்ரகோஷம் எனும் மந்திரம் உங்களுக்குள் இறங்கும் போது வாராகி தேவியோட பரிபூரணமான அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீங்க எப்ப வஜ்ரகோஷம் சொன்னாலும் சரி, குறிப்பாக அந்தந்த நாளுக்குரிய ஓரையில சொல்லுங்க. மற்றபடி இல்லைங்க, நான் ஆஃபீஸ்ல வேலை செய்யும் போது கூட நான் சும்மா இருக்கும் போதெல்லாம் வஜ்ரகோஷம் சொல்லுவேன் அப்படிங்கிறவங்க கையோட ஒரு துண்டு சுக்க வச்சுட்டு வஜ்ரகோஷம் சொல்லி பாருங்க. அதற்கான பலன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். நமது சேனல் சார்பாக பஞ்சமி அன்னைக்கு யாக வேள்வி ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு நீங்கள் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.